அம்மாவாசைக்கு நான் சமையல் பண்ணதை ஒரு சின்ன வீடியோவாக எடுத்திருக்கேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ஒரு சின்ன ஆசை. எலக்ட்ரிக் குக்கரில் சாதத்தை வச்சுட்டு சாம்பாருக்கான பருப்பை குக்கரில் வச்சேன். அது கூடவே ஒரு மூடியை போட்டு 2 உருளைக்கிழங்கையும் வச்சுட்டேன். பருப்பு சாம்பாருக்கும் உருளைக்கிழங்கு வந்து உருளைக்கிழங்கு புட்டு பண்ணுறதுக்காகவும். குக்கரில் விசில் வந்து அது ப்ரெஷர் அடங்குற கேப்பில் நான் எல்லா காய்கறியும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இடி சாம்பார் வைக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ணிக்கிட்டேன். 2 ஸ்பூன் மல்லி, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், 2 அரிசி, 2 கடலைப்பருப்பு, 2 துவரம் பருப்பு, காயம், ஒரு 4-5 வத்தல், இது எல்லாத்தையுமே எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து ஆற வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டேன். குக்கரில் சாம்பாரையும் கூட்டி ஊற்றியாச்சு. இன்னொரு அடுப்பில் வந்து அவியலுக்கான காயை வேக வச்சுருந்தேன். அது ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ அவியலுக்கான மசாலா வந்து தேங்காய், வெள்ளைப்பூடு, சீரகம், பச்சை மிளகா, ஒரு 2-3 சின்ன வெங்காயம் அதையும் அரைச்சி அதில் கொட்டி கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டேன். அந்த தேங்காய் மசாலா வந்து அவியல் காயோடு இறங்கட்டும்னு. இந்த பக்கம் சாம்பார் ஓரளவுக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த டைம் வந்து நம்ம அந்த திரிச்ச பவுடரை உள்ளே கொட்டியாச்சு. அந்த பவுடரோட பச்சை வாசனை போட்டுன்னு சொல்லிட்டு சிம்மில் வச்சுட்டேன் சாம்பாரையும். இப்போ ஓரளவுக்கு சாம்பாரும் ரெடி, அவியலும் ரெடி ஆயிருச்சு. நல்லா நம்ம அவியலில் போட்ட அந்த மசாலா நல்லா வற்றி வந்துருச்சு. இந்த டைம் வந்து வீட்டில் உர ஊற்றின தயிர் இருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் ஊற்றி தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம இறக்க வேண்டியது தான். இதுதான் நான் வீட்டில் உர ஊற்றின தயிர். எவ்வளோ கெட்டியாக ஜெல்லி பதத்தில் இருக்குது பாருங்கள். இவ்வளோ தயிர் கொஞ்சோண்டு ஊற்றினா போதும். கொஞ்சமாக தயிர் ஊற்றி கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் ஊற்றி நான் வந்து அவியலுக்கு வந்து மாங்காய் இறக்க போகும்போது தான் போடுவேன். இல்லாட்டினா குழஞ்சிரும்னு சொல்லிட்டு இறக்க போகும்போது போட்டால் அந்த மாங்காய் வந்து கொஞ்சம் நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். அப்படி தான் நாங்கள் போடுவோம். அவியலும் ரெடி, சாம்பாரும் ரெடி. அடுத்து வந்து வெண்டைக்காய் பச்சடி வைக்கலான்னு சொல்லிட்டு அடுப்பில் வெங்காயம், தக்காளி, வெண்டைக்காய் இது எல்லாத்தையும் வதக்கி கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டேன். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூளை போட்டு கொஞ்சம் காயத்தூளையும் போட்டு கொதிக்க விட்டுட்டேன். அது நல்லா வெந்து வரும்போது தேங்காய், வெள்ளைப்பூடு, சீரகம் அதில் கொஞ்சம் போட்டு நல்லா பச்சடி பதத்துக்கு வரவும் இறக்கியாச்சு. இந்த பக்கம் உருளைக்கிழங்கு புட்டு, வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா தாளித்து வேக வச்ச உருளைக்கிழங்க நல்லா பெசரி வச்சுக்கிட்டேன். அதையும் போட்டு உப்பு போட்டு தேங்காய் பூ போட்டு பெரட்டி எடுத்துக்கிட்டேன். உருளைக்கிழங்கு புட்டும் ரெடி. ஒரு அடுப்பில் பாயாசமும் ரெடி ஆயிருச்சு. அப்பளத்தையும் வறுக்க ஆரம்பித்தாச்சு. இப்போ ஓரளவுக்கு எல்லா சாப்பாடுமே ரெடி ஆயிருச்சு. முன்னோர்களை நினச்சி சாமி கும்பிட்டுட்டு நாங்களும் சாப்பிட்டாச்சு.